இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் sirukeerai பொரியல் பண்ண போகிறேன். இதெல்லாம் அரிஞ்சிட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா keerai அரிஞ்சாச்சு. keeraiக்கு தேவையான வெங்காயம், மிளகாய், இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, இது ஒரு மூடி தேங்காய் திருவிக்கணும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பற்ற வச்சுக்கலாம். கீரையெல்லாம் அரிஞ்செல்லாம் பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சா கடுகு, கருவேப்பிலை, கடுகு, உளுந்தம் பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய். keerai பார்த்தீங்கன்னா கடைஞ்சி கூட சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு பொரியல் பண்ண போகிறேன்.
இது என்ன keerai? என்ன keerai ன்னு
sirukeerai கடைஞ்சி சாப்பிடலாம், நல்லாயிருக்கு. keerai சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. எந்த keerai சாப்பிட்டாலும் நல்லது தான். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கின்னு வரும். keerai போட்டுங்க. நல்லா அலாசி அரிஞ்சு கூட மண் நிறைய இருக்குது இந்த keeraiயில். உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு மஞ்சள் தூள் போட வேண்டியதில்லை keeraiக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக சேர்த்துனா போதும். மூடி வச்சு மூட வேண்டியதில்லை. இப்படியே மூடி வச்சா கொஞ்சம் கலர் குறைஞ்சி போயிடும். அதனால் இப்படியே வதக்கி வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் போட்டு இறக்கணும்னா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெந்துக்கணும். தேங்காய் பூ போட்டுக்கலாம். மூடி வச்சிங்கன்னா கலர் மாறி போய் மூடாத இப்படியே வணக்கொடுங்க. நல்லா பச்சையேன்னு இருக்குது அப்படியே. பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். பிடிச்சிருந்தா உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.